வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மகாநதி தான். இது நம்ம காவேரி வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சாரதா வந்து திட்டிட்டு வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. சரி ஓகே, என்ன இருந்தாலும் வீட்டுக்கு வந்தோடனே திட்டுவாங்க, தெரிஞ்சது தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியும் போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு போகிறாங்க. அவங்க கரெக்டாக தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுக்க போகும்போது உடனே வந்து நம்ம கங்கா வந்து, ஏ காவேரி இங்கே வா ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. உடனே காவேரி வந்து குடுகுடுன்னு கங்காவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. என்னக்கா அப்படின்னோடனே, இதை பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து ஃபோனை காட்டுறாங்க. பார்த்தா நம்ம வெண்ணிலா வந்து மேலேருந்து தற்கொலை முயற்சி பண்ணிட்டாங்க கீழே விழுந்து அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து என்னடி இது, இப்போ அம்மா இதை பார்த்துச்சுன்னா அவ்வளோதாண்டி, என்ன செய்யும்னே தெரியல, என்ன தாண்டி பிரச்சனை, இப்போ தான் சரியாகும் அப்படின்னாக்கா எனக்கே என்னென்னு புரியலக்கா. அவள் வந்து சூசைட் பண்ணுற அளவுக்குலாம் போகணுன்னு நான் நினைக்கவே இல்லை, என்ன செய்யுதுன்னு தெரியல அப்படின்னோடனே, நீ விஜய் கிட்ட பேசுகிறது தானே அப்படின்னோடனே, அக்கா அப்படின்னோடனே, நீ எனக்கு தெரியும் நீ விஜய் கிட்ட பேசுகிறேன்ட்டு, போயிட்டு என்னென்னு பேசு, எதுனா இந்த அந்த பொண்ணு என்னாச்சுன்னு பாருங்கள், அடுத்து இது நீ எந்த அளவுக்கு பிரச்சனையாக போகும்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னா, அதெல்லாம் நீ எதுவும் டென்ஷன் ஆகாதக்கா, நான் பார்த்துக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து வந்து விஜய் கால் பண்ணுறாங்க. சொல்லு காவேரி அப்படின்னோடனே, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன பார்த்தியான்னு கேட்குறேன். நீங்கள் முதல்ல நியூஸ் பாருங்கள் அப்படின்னோடனே நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் தாத்தா பாட்டி கூட உட்காந்துட்ருக்காரு. சரி ஓகேன்ட்டு சொல்லிட்டு நியூஸ் பார்க்குறாரு. பார்த்தா நம்ம வெண்ணிலா வந்து கீழே விழுந்து தற்கொலை முயற்சி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதை பார்த்தோன்னே விஜய் வந்து செம ஷாக் ஆயிடுறாரு. உடனே தாத்தா கிட்ட தான் காமிச்சு, தாத்தா இங்கே பாருங்கள் என்ன செய்யறது அப்படின்னோடனே, என்னடா இந்த பொண்ணு ஏதாவது பண்ணிகிட்டே இருக்குது, ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது இந்த பொண்ணு சைட்லேருந்து அப்படின்ட்டு நம்ம அது பாட்டி உடனே திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மீடியா ஆளுங்கள்லாம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு எல்லாத்தையும் வந்து கவர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ தாத்தா, சரி நான் முதல்ல போய் என்னென்னு பார்க்குறேன் தாத்தா, அவருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சரி நான் போயிட்டு வந்துட்டா தாத்தா அப்படின்னோடனே, வேணாம் விஜய் நீ போய் ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது அப்படின்னா, இல்லை தாத்தா ஒன்றும் ஆகாது அப்படின்னோடனே, சரி அப்போ காவேரியும் கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா சொல்கிறாரு. சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு திரும்ப விஜய் கால் பண்ணுறாரு. காவேரி நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன், நீயும் கொஞ்சம் வாரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ சரி வரேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போகிறதுக்காக விஜய் கூட வந்துட்டு இருக்காங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.